Indian Overseas Bank R S E T I Rural Self Employment Training Institute இணைந்து நடத்திய அஹ், கிராம சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையம் நம்ம ஊர் அத்திக்கடை அல் அரஃபா மஹாலில் இன்று ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் பத்து மணி அளவில் வெகு சிறப்பாக நடந்துச்சுங்க. இந்த நிகழ்ச்சியோட முழு ஏற்பாடுகளையும் அத்திக்கடை சிங்கப்பெண்கள் குழுமத்தில் உள்ள அத்தனை உறுப்பினர்களும் முன்னின்று ரொம்ப சிறப்பாகவே நடத்தினாங்க. ஆஹ் சணல் பை மற்றும் ஆரி எம்ப்ராய்டரிங் ஆஹ் பயிற்சி வகுப்பை பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் திரு வி மோகனச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்கள் தான் இந்த பயிற்சி வகுப்பில் இன்றைக்கி துவங்கி வச்சாங்க. இந்த பயிற்சி வகுப்பு பார்த்திங்கன்னா ஒரு மாத காலம் ஆஹ் அத்திக்கடை பெண்கள் மதரசால நடைபெற இருக்குது. இந்த பயிற்சி வகுப்பில் ஆரி எம்ப்ராய்டரிங் ஒர்க்கு மற்றும் சணல் பைகள் தயாரிக்கும் அந்த பயிற்சியை பார்த்திங்கன்னா இரு பெண்களை இதுக்கு நியமிச்சிருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பயிற்சி வகுப்புகளை ஆஹ், அவர்களுக்கு கற்றுத்தருகிறார்கள். இந்த பயிற்சியில் பங்கு பெறும் மாணவிகளுக்கு அனைவருக்குமே அரசு சான்றிதழும் ஆஹ், பயிற்சியின் பொழுது தேவையான உபகரணங்களும் உணவு ஆகியவை அனைத்தையுமே இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கும் ஆர்எஸ்இடிஐ, அதாவது Rural Self Employment Training Institute, அவங்க இருவரும் சேர்ந்து இதுக்கான ஃபுல் ஸ்பான்சர், அதாவது அனைத்து விதமான பொருளாதாரமும் அவங்க ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்நிகழ்ச்சியை வந்து நம்ம திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் வி மோகனச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்கள் ஆஹ், இன்னைக்கு காலையில் நம்ம அத்திக்கடை அல் அரஃபா மஹாலுக்கு நேரில் வந்து ஆஹ், அத்தனை மாணவிகளையும் நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆஹ், ஊக்கமளிக்கும் வகையில் அந்த ஒரு சொற்பொழிவையும் ஆற்றி அவர்கள் அனைவருக்கும் ஆஹ், அந்த பரிசு பொருட்களை வழங்கி அவர்களுக்கு ஒரு உற்சாகம் ஊட்டினார்கள்.
அனைவரும் எழுந்து. சீராரும் கடலுடுத்த விளமடந்தை எரிமருகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் எக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் ரத்த சிறு பிறை முதலும் கழிந்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. நன்றி.
பயிற்சிகளை துவங்க இருக்கோம். அந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சியை பங்குபெறுவதற்காக நம்மளோட மாவட்ட ஆட்சியர் திரு மோகனசுந்தரன் மோகனசுந்தரன் ஐஏஎஸ் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். கலெக்டர் சார் போன வருஷம் ஆர்சிட்டிக்கு விசிட் பண்ணி எனக்கு நிறைய அனுபவம் கொடுத்தார். இந்த வருஷம் வந்து புதுசு புதுசாக ட்ரேடை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி சொல்லி சொன்னாங்க, அறிவுரை சொன்னாங்க. அதே மாதிரி நாங்கள் இந்த வருஷத்து அட்டவணையில எல்லாத்தையும் இன்கார்பரேட் பண்ணியிருக்கோம். புதுசு புதுசாக ட்ரைனிங்கை உங்களுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாக நாங்கள் கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம கலெக்டர் சார் வந்து எங்களுக்கு வந்து பயிற்சி கட்டுறதுக்கு பயிற்சி மையம் கட்டுறதுக்கு ஒரு ஏக்கர் வந்து லேண்ட் வந்து எங்களுக்கு அண்ணாமலையார் ஊரில் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு சாருக்கு மிக்க நன்றி. நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் அந்த இடத்துல வந்து கட்டடம் வந்து அடிக்கல் நாட்டுக்கு மூணு கோடிக்கு சாரை கூப்பிடுவோம். கண்டிப்பாக அதுக்கும் வந்து thank you. அடுத்தபடியாக திட்ட இயக்குநர் அவர்கள், மாவட்ட திட்ட இயக்குநர் திரு பொன்னம்பலம் சார் அவர்களை வருவது என்று வரவேற்கிறேன். சார் வந்து எங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் உறுதுணையாக இருந்திருக்காங்க. எங்களுக்கு எல்லா நாங்கள் நிறைய ட்ரைனிங் தரோம். அது கேண்டிடேட்ஸ் மொபிலைஸ் பண்ணுறதுக்கு ஆளுங்களை கூப்பிட்டு நாங்கள் ஏதாச்சும் போய் வந்து சொல்றது இந்த மாதிரிலாம் இருக்கு சார் அப்படின்னு சொன்னால் இதை கேட்டு அதுக்கு அரவணைச்சு எங்களை கூப்பிட்டு போகிறது சார் தான். அவங்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். வட்டாட்சியர் இருந்தாலும் அவங்களையும் வரவேற்கிறோம். விஏ சார் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். விஏ சார் வருக வருக என்று வரவேற்கிறோம். அடுத்தபடியாக இந்த இடத்தை எங்களுக்கு கொடுத்த ஜமாத் முன்னாள் தலைவர் முன்னாள் தலைவர்கள் அவர்களுக்கும் நன்றி. அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த இதை ஆர்கனைஸ் பண்ண ஆயிஷா மேடத்துக்கும் நன்றி. அவங்களும் வருக வருக என்று வரவேற்கிறோம். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு அப்படின்னா தமிழ்நாட்டு அளவில் மாநில அளவில் திருவாரூர் மாவட்டம் தான் சிறுபான்மையினருக்கு பயிற்சி கொடுத்ததுல முதல் இடத்துல இருந்தது. இந்த வருஷமும் அந்த அந்த இடத்தை கண்டிப்பாக பிடிப்போம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இன்னைக்கு வந்து ரெண்டு பேட்ச் ஆரம்பிக்கிறோம். எழுபது கேண்டிடேட்ஸ் இருக்கீங்க. எழுபது பேரும் நல்லபடியாக பயிற்சிகளை மேற்கொண்டு நல்ல பிஸ்னஸ் மேனாக வரணும், ஆண்டர்பிரினராக வரணும்னு என்னோட வாழ்த்துக்கள் பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். மறுபடியும் இடையில இருக்கிற அனைவரும் வருக வருகன்னு கூப்பிடுறேன். இந்த கிளாஸ் நடத்தி கொடுக்க போகிறது உங்களுக்கு ரெண்டு பேர் டிஎஸ்பி ஸ்ரீமதி துங்கபத்ரா மேடம் அவர்கள், ரேஷ்மி மேடம் அவர்கள், அவர்களையும் வருக வருக என்று சொல்கிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நன்றி, வணக்கம்.
அவர்களை இயக்குனர் சிறப்பு செய்வார். தலைவர்
ஐஓபி ஆர்எஸ்டிஐ அதோடைய டைரக்டர் கணேஷ் சார் அவர்கள் பார்த்தீங்கன்னா அத்திக்கடை ஜமாத் தலைவர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதன் பிறகு அத்திக்கடை முன்னாள் ஜமாத் தலைவர் அப்துல் முகமது அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.
திருமதி ஆயிஷா அவர்கள் ஆட்சியர் அவர்களுக்கு நினைவு
இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்குமே சால்வை அணிவித்து மரியாதை செய்து நினைவு பரிசுகள் அனைவருக்கும் வழங்கப்பட்டது.
சித்திக் அவர்களுக்கும் நினைவு பரிசு
திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு நம்ம அத்திக்கடை ஜமாத் தலைவர் எஸ்பி அக்பர் அலி அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவித்தார்கள்.
சார்பாக மகளிர் திட்ட இயக்குனர் அவர்களுக்கு பொன்னாடை போடப்படும். ஆசிரியர் இயக்குனருக்கு பொன்னாடை
இந்த நம்முடைய அத்திக்கடை ஊராட்சியில் இங்கே நடக்கவிருக்கின்ற இந்த பயிற்சி முகாமுக்கு வருகை தந்து உங்களை உங்களோடு உரையாடுவதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கே மிக அன்பாக வரவேற்ற நம்முடைய ஜமாத்துடைய தற்போதைய தலைவர், முன்னாள் தலைவர், நம்முடைய வைஸ் பிரசிடென்ட் மற்றும் உள்ளூர் பிரமுகர்கள் அனைவரும், நம்முடைய மகளிர் திட்ட இயக்குநர் அவர்கள், ஆர்சிட்டியினுடைய இயக்குநர் இங்கே வருகை தந்து தொழில் பயிற்சியினை மேற்கொள்ள இருக்கக்கூடிய சிங்கப்பெண்கள் குழுவினுடைய அனைத்து உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள், அவர்களுக்கு பயிற்சி அளிக்க வந்திருக்கக்கூடிய இரண்டு பயிற்றுநர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் சலாம் அலைக்கும்.
ஆஹ் இது ஒரு நல்ல தொடக்கம். ஒரு தனி மனிதரால மனுஷியால ஆஹ் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு நிறைய ஆஹ் எடுத்துக்காட்டுகள் இருக்கு. ஆஹ் நீங்க நிறைய யூடியூப்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு தொழில் முனைவோராக ஒரு ஒரு சின்ன முதலீடை வைத்து நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆஹ் வசந்த் அன்கோ ஆஹ் விளம்பரம் வரும். அவருடைய கதையை நீங்க வந்து யூடியூப்ல போய் பாருங்க. ஒரு மிக மிக குறைவான சொற்ப பணத்துல ஒரு காலத்துல சைக்கிள்ல போய் வீடு வீடா பொருட்களை கொடுத்து ஆஹ்
இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி இந்த பயிற்சி வகுப்புகளை ஆரம்பித்து வைத்துவிட்டு நம்மளுடைய திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் வி மோகனச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்கள் புறப்பட்டார்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா அத்திக்கடை சிங்க பெண்கள் குழுமம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்கள் அனைவருமே நல்ல சிறப்பாக அந்த ஏற்பாடுகளை செஞ்சுருந்தாங்க. அதுக்கு ஒரு சலாத்தினையும் நன்றிகளையும் நம்ம தெரிவிச்சுக்குவோம்.